தன்னோட தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்துக்காக அழகர் கோயில்ல இருந்து மதுரை வரும் நம்ம கள்ளழகருக்கு தல்லாகுளத்துல தாங்க எதிர் சேவை நடக்கும். மதுரைக்கு வரும் அழகர் எதிர்கொண்டு அழைச்சு வணங்குவதற்கு பேரு தான் எதிர் சேவைங்க. அழகர் கோயில்ல இருந்து பல்லக்குல மதுரை வரும் கள்ளழகர் தல்லாகுளம் பெருமாள் கோயில்ல தங்குறாரு. பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் மாலையை ஏற்றுக்கொண்டு தங்க குதிரையில எதிர் சேவைக்கு கிளம்புறாரு. சித்திரை திருவிழா அப்போ பக்தர்கள் விரதம் இருந்து கருப்பசாமி வேடம் அணிஞ்சு திருசுத்தி நேர்த்திக்கடன் செலுத்துவது அப்படின்ற ஒரு வழக்கம் உண்டு. அழகர் எதிர் சேவைக்கு புறப்படுறதுக்கு முன்னால அந்த நேரத்துல அங்க இருக்க ஒரு கருப்பசாமி வேடமிட்டவரை அழைச்சு அவரை முன்ன போக சொல்ல அவரை தொடர்ந்து கோயில் பட்ட தங்க குதிரை வாகனத்துல புறப்படுறாரு. ஏன் இந்த கருப்பசாமி வேடமிட்டவரை முன்னாடி போக சொல்றாங்கன்னா கருப்பசாமியே துணையா வரதா ஒரு நம்பிக்கை இருக்கு. தல்லாகுளம் பெருமாள் கோயில்ல இருந்து தமுக்கம் கருப்பசாமி கோயில் வர எதிர் சேவை நடக்கும். தல்லாகுளத்துல புறப்படுற கள்ளழகர் ஒவ்வொரு மண்டகப்படியா வந்து இறுதியா கருப்பசாமி கோயிலுக்கு வந்துட்டு மீண்டும் தல்லாகுளம் பெருமாள் கோயிலுக்கே திரும்பிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்கிட்டு மறுநாள் அதிகாலை புறப்பட்டு வைகை ஆத்துல இறங்குவாரு.